சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற? இங்கே பாரு.
சிக்கன் மட்டன் வாங்கி தர துப்பு கிடையாது. அதுக்கப்புறம் கேட்க வந்துட்டா கேள்வி. நான் என்னமோ சாப்பிட்றேன், போ, என்கிட்ட பேசாத. எவன்டா அவன் சவுண்டு விடுறது? நிம்மதியாக சாப்பிட விட மாட்டீங்களே.
சாப்பிட்றதை விட்டுட்டு என் பின்னாடியே வந்துட்டாங்க.
ஏன் பின்னாடி வந்தேன்னு நான் கேட்குறேன்? என்ன செய்யறது, ஃப்ரெண்டாக போயிட்டியே. சிக்கன் மட்டன் வாங்கி கொடுக்கலனாலும் ஃப்ரெண்டாக போயிட்டேன், அதுக்கு தான் வந்தேன்.
கொழுப்பை பார்த்தீங்களா?
அதான் அதான், யாரும் வரக்கூடாதா?
வீங்களுக்கு வீரியம்.
உனக்கு மட்டும்தான் இது போட்டு வச்சிருக்க, பட்டா போட்டு வச்சிருக்குதா?
வீங்களுக்கு வீரியங்க. என்னம்மா டேக்கன் கொடுங்க.
ஓய் ஸ்லிம்மு, உனக்கு மட்டும்தான் பட்டா போட்டு வச்சிருக்குதா இடம்?
ஆமாம், அது எப்படி பாருங்க, நல்லா ஒரு ஒரு போட்ட மண்டையில்
அண்ணன்லாம் வரக்கூடாதா? கியூட் அண்ணன்லாம். உன் அண்ணன் தானே? ஆ, உன் அண்ணன் தானே? சொல்லு, உன் அண்ணன் தானே?
நல்லா கேட்டுக்கோ.
வரக்கூடாதாப்ப? வரக்கூடாதா? கத்துற. ஃப்ரெண்ட்ஸ், என்ன வேணும் உங்களுக்கு?
எங்களுக்கு பெடிகிரி வேணும், அம்மா எடுத்துகிட்டு வர உள்ளே போயிருக்காங்க, அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நீ வேற நொய் நொய்யங்காத, உனக்கு பதிலெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. பெடிகிரிக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
நான் வரேன், இரு, வந்துட்டேன். கேட்டை பூட்டின்னு வரேன். போ, வெளில போ, வெளில போ, வரேன்டா. சொல்லு, வா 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 வா, வெளில வா.
ம், வா வா வா.
இந்த இது கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்குங்க.
ம் ம்
3 மூட்டை ஆகிடுது.
ம் ம்
இதுவே எனக்கு 8000 ரூபாய்க்கு ஆகிடுதுங்க.
உருண்டை உருண்டை மாதிரி கலகலா மாதிரி இருக்குல்ல?
ஆமாம், chicken flavour, mutton chicken flavour.
ம் அதுதான் உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம்,
நேற்று கூட ஒரு நாய் பசிக்குதுன்ட்டு சம்சா போட்டா சம்சாலாம் சாப்பிட மாட்டேங்குது.
ஐயோ, சம்சாலாம் போடாதீங்க.
ஆ, சாப்பிட
டேய் டேய் டேய், நம்ம பாஸை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லைடா. பக்கத்து வீட்டில் கடன் வாங்குகிறோம், பிப்ரவரி 14 அன்னைக்கு கிஃப்ட்டு வாங்குகிறோம், ஒரு ஆளை செட் பண்ணுறோம், நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகிறோம். ஓகேவா? ஞாபகத்தில் வச்சுக்கோ, பாஸை நம்பவே நம்பாத. இல்லைன்னா நம்மளை சிங்கிளாகவே தவிக்க விட்டுருவார் நம்ம பாஸ். டேய் டேய் டேய், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தங்கச்சிக்கு போய் லவ் லெட்டர் கொடுத்தியா? நாங்கள் 5-6 பேர் அண்ணன் தம்பி இருக்கோம். அப்படி இருக்கும்போது உனக்கு கொஞ்சம் கூட பயம் கிடையாதா? அடி வெளுத்துடுவோம் தெரிஞ்சுக்கோ.
இனிமே என் தங்கச்சி பின்னாடி சுற்றுவியா? அவ்வளோதான் உன்னை. நீ ஓடுற ஓடுக்கு இந்த தெரு பக்கமே திரும்பக்கூடாது, என் தங்கச்சி பக்கமே திரும்பக்கூடாது. என்னத்துக்கு இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்களா இவங்க? அதுவாடா, ஏதோ இன்ஸ்டாகிராமு யூடியூப்லலாம் ரீல்ஸ்ன்ட்டு இருக்காமே, அது எடுத்துகிட்டு இருக்காங்களாம். அதெல்லாம் ஓகே, நமக்கு ஏதாவது கொடுக்குறேன்னு சொன்னாங்களா இல்லையா? டே டே டே, எங்கடா ஓடுற எங்கடா ஓடுற? பொற வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கடா. வா சாப்பிட்டுட்டு போவோம், ஓடாத இரு, வெயிட் பண்ணு. இல்லைன்னா அதையும் மிச்சம் பிடிச்சி அடுத்த வீடியோ போடும்போது நமக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்மளுக்கு தான் இப்போ உழைச்ச உழைப்பு வீணாக போயிடும். நின்று சாப்பிட்டுட்டு போ, ஓடாத.
என்ன வேணும்?
பால் வைக்கணும்.
உங்க தெருக்கு யாரும் வரக்கூடாதா?
பால் வேறு வரக்கூடாது.
வரக்கூடாதா? அன்னைக்கு கூட நான் சரின்ட்டு அன்னைக்கு லேட் ஆச்சு இல்லை வந்தேன் இந்த பக்கம்.
ஆ ஆ
அப்புறம் ஃபர்ஸ்ட் கத்துச்சு, அப்புறம் என்னை பார்த்துட்டு வாலாட்டுது. பழக்கம் இருக்குல்ல, அதான் அதான்.
அவ்வளோதான் பழக்கம் இருக்குது. வேறு யாருன்னா புது ஆள் வரக்கூடாது.
ஆ ஆ ஆ.
அன்றைக்கி ராத்திரி 11:30க்கு இங்கே ரெண்டு பேரும் வந்து குடிச்சிருந்தானுங்க.
ம் ம் ம்
ஐயோ எம்மா என்னடா அது இப்படி கத்துதேன்னு பார்த்தா லப்பு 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 அவன் ஏந்து ஓடியே போட்டான்.
ம் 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 ம்.
சுற்றி மாலை
எங்கே போயிட்டு வந்த கியூட்டு? கியூட் கூப்பிட்டா வரமாட்டியா நீ? கூப்பிட்டா வரமாட்டா?
அவங்க எவ்வளோ பெரிய வேலையில் இருக்காங்க.
கூப்பிட்டா வரமாட்டியா?
வரமாட்டேன் போடி. இவ பெரிய விஐபி, இவ கூப்பிட்டா நம்ம வரணுமா என்ன? வரமாட்டேன் போ.
ஒன்றும் வாங்கி வைக்கல. என்ன பண்ண உனக்கு?
ஏய் குட்டிமா.
அவள் தான் நாளைக்கு வாங்கிட்டு வரேன் போ.
ம், வா வா வாமா.
ஒன்று தான் இருந்தது கொடுத்தா நாளைக்கு வாங்கிட்டு வரேன் போ.
என்னது அது? ஆ, வாழைப்பழமா? சரி சரி,
போமா ஒரு இச்சை ஒரு இச்சை போ.
வா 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 வா.
அவங்க வெளியே போயிருக்காங்க, பசங்க தான் இருக்காங்க. டெலிவரி வந்திருக்கு, வாங்க.
Amazon delivery, delivery.
அவங்க காதுல விழல. நானே இங்கேருந்து
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விளையாடிட்டு இருக்கீங்களா எல்லாரும்?
அம்மா, நாங்கள் எல்லாரும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கோம். இப்போ உனக்கு என்ன? உனக்கு பதில் சொல்லணுமா? நாங்கள் விளையாடுவோம்.